கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு நிம்மதி. என் மகனே, உன் இருதயத்தை எனக்கு தா. நீதிமொழிகள் 23:26. தனது தேவைகள் தனக்கு நன்கு தெரியும் என நினைத்த ஒரு வாலிபன் தனது தேவைகளை எல்லாம் ஆண்டவரிடம் கூறினான். எனக்கு அநேக அறைகள் உள்ள ஒரு பெரிய வீடு வேண்டும். அதை சுற்றி நல்ல ஒரு பூங்கா அமைந்திருக்க வேண்டும். எனக்கு வரும் மனைவி நல்ல உயரமானவளாக, நீல நிற கண்களை உடையவளாக, மிகவும் அழகாக இருக்க வேண்டும். பிறகு எனக்கு பிறக்கும் 3 மகன்களில் ஒருவன் நாட்டின் பிரதம மந்திரியாகவும், ஒருவன் பெரிய விஞ்ஞானியாகவும், இன்னொருவன் கால்பந்து ஆட்டத்தில் பிரசித்தி பெற்றவனாகவும் இருக்க வேண்டும் என்று ஆண்டவரிடம் பட்டியல் கொடுத்து ஜெபித்தானாம். ஒரு நாள் அவன் கால்பந்து விளையாடி கொண்டிருக்கும் போது தனது காலை முறித்து கொண்டான். அதனால் அவனால் சரிவர நடக்க கூட முடியவில்லை. அவனுக்கு திருமணம் ஆனது. அவன் குள்ளமான கருமை நிற கண்களை உடைய நல்ல கருணை உள்ளம் படைத்த ஒரு பெண்ணை மணந்தானாம். அவன் அடுக்குமாடி கட்டடத்தில் ஒரு சிறு பகுதியில் வாழ்ந்தான். அவனது 3 பெண் பிள்ளைகளில் ஒருத்தி செவிலி தாயாக பணியாற்றினாள். அடுத்த பெண் ஓவிய கலைஞராக மாறினாள். மற்றொரு பெண் இசை பயிற்சி ஆசிரியை ஆனாள். ஒரு நாள் அவன் சிந்தித்து படுத்து கொண்டிருக்கும் போது தான் வாலிப நாட்களில் ஆசைப்பட்ட காரியங்களை குறித்து சிந்தனை பண்ணி கொண்டிருந்தானாம். அவன் மனம் உடைந்து கவலையினாலே தனது சுகத்தை இழந்து சாகும் தருவாய்க்கு சென்று விட்டான். அப்பொழுது ஆண்டவரிடம், ஆண்டவரே, நான் இளமையில் உம்மிடம் கேட்ட காரியம் ஒன்றும் கூட எனக்கு கிடைக்கவில்லையே, ஏன் எனக்கு இப்படி செய்தீர்கள் என்று ஆண்டவரிடம் கேட்டானாம். அப்பொழுது ஆண்டவர் அவனுக்கு பதில் சொல்லியிருக்கிறார். ஆம் மகனே, நீ கேட்டதையெல்லாம் நான் உனக்கு தந்திருப்பேன். ஆனால் நீ உன் வாழ்வில் மகிழ்ச்சியாக நிம்மதியாக இருந்திருக்க மாட்டாய். நீ மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்று விரும்பினேன் என்று ஆண்டவர் அவனுக்கு பதில் கொடுத்தாராம். ஆம், எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, தாயின் கருவில் உருவாகும் முன்னே நம்மை அழைத்து அறிந்திருக்கிற தேவன் நமது வாழ்வில் எல்லா சிறந்தவற்றை நமக்கு கொடுக்க சித்தமுள்ளவராய் இருக்கிறார். நாம் அவரை சார்ந்து அவரது சித்தத்திற்கு உட்பட்டு வாழும்போது, நமது இருதயத்தின் வாஞ்சைகள் எல்லாவற்றையும் ஆண்டவரிடம் கொடுக்கும்போது நமக்கான சிறந்தவற்றை ஆண்டவர் நமக்கு கொடுத்து நம் வாழ்வில் நீடித்த மகிழ்ச்சியும் நிம்மதியும் திருப்தியையும் ஆண்டவர் கொடுப்பது நிச்சயம். நாம் விரும்புவது கிடைத்தால்தான் இந்த உலகத்தில் வெற்றியுள்ளவர்களாய் வாழ்கிறோம் என்று எண்ணுகிறோம். ஆனால் ஆண்டவர் நமக்கு நல்லதை தான் கொடுக்க சித்தமுள்ளவராய் இருக்கிறார். அவர் கொடுக்கிற வாழ்க்கை நமக்கு மிகுந்த ஆசீர்வாதமாய் அமையும். ஆகவே நமது சுய சுத்தத்திற்கு சுய புத்தியின் மேல் சாராமல் நமது வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாக இருக்கும்போது அவர் எல்லா காரியங்களையும் வாய்க்க செய்ய வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, இந்த உலகத்தின் எங்களை படைத்தவர் நீர், எங்களை கொண்டு எங்கு வைத்து அழகு பார்க்க நீர் சித்தம் வைத்திருக்கிறீரோ அந்த சித்தத்திற்கு நாங்கள் எங்களை அர்ப்பணித்து வாழும்போது எங்கள் வாழ்க்கையில் நிம்மதியும் மகிழ்ச்சியும் பரிபூர்ணமாய் கிடைக்கும் என்பதை எங்களுக்கு கற்றுக் கொடுத்தீர். அப்படிப்பட்ட சித்தத்திற்கு எங்கள் இருதயத்தை உமக்கு அர்ப்பணிக்க, எங்களது பாதையை உமது கைகளில் ஒப்புவிக்க எங்களுக்கு கிருபை செய்தருளும். நீர் காரியங்களை வாய்க்க செய்வதை நாங்கள் கண்டு மகிழும் பாக்கியத்தை எங்களுக்கு கொடுத்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.